நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 447வது திருநாமம் இஜ்யாய நமக. திருநாமங்கள் 446 முதல் 463 வரை வேத சடங்குகளால் போற்றப்படுபவர் திருமால். ஆண்டுதோறும் தை அமாவாசைக்கு மறுநாள் சீர்காழியை அடுத்த திருநாங்கூரில் 11 கருட சேவை வைபவம் நடைபெறுவது வழக்கம். அந்த கருட சேவை வைபவத்தை தொடர்ந்து மறுநாள் காலை திருநாங்கூருக்கு அருகிலுள்ள அண்ணன் கோவில் எனப்படும் திருவள்ளங்குளத்தில் Kala N ஒலிமாலை என்ற வைணவ மாநாடு நடைபெறுவது வழக்கம். இம்மாநாட்டை அண்ணன் கோவில் ஸ்ரீ உவே ஷடகோப கல்யாணராமன் சுவாமிகள் நடத்தி வருகிறார். 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த Kala N ஒலிமாலை மாநாட்டில் பேசுவதற்காக டாக்டர் UV Venkatesh அவர்களை அழைத்திருந்தார்கள். திருமங்கை ஆழ்வார் மிகவும் ஈடுபட்ட திவ்ய தேசங்களுள் ஒன்றை பற்றி பேசுமாறு பெரியோர்கள் அவரை பணித்தார்கள். பற்பல மகான்கள் அலங்கரித்த அந்த சபையில் பொடியனான டாக்டர் UV Venkatesh அவர்கள் சொந்த ஊரான நாச்சியார் கோவிலில் எனப்படும் திருநறையூரில் கோவில் கொண்டுள்ள வஞ்சுளவள்ளி தாயார் ஸ்ரீனிவாச பெருமாளிடம் திருமங்கை ஆழ்வார் கொண்டுள்ள ஈடுபாட்டை பற்றி உரையாற்றினார். அதன் ஒரு பகுதியாக திருமங்கை ஆழ்வார் வைணவராக ஆக விரும்பிய போது நாச்சியார் கோவிலில் ஸ்ரீனிவாச பெருமாள் தான் ஆச்சாரிய ஸ்தானத்திலே இருந்து திருமங்கை ஆழ்வாரின் தோள்களில் சங்கு சக்கர பொறிகளை ஒற்றி ஐஞ்சி சடங்கை செய்து வைத்து திருமங்கை ஆழ்வாரை வைணவராக ஆக்கினார் என்பதை குறிப்பிட்டார். இவ்வாறு பெருமாள் தனக்கு சங்கு சக்கர பொறிகளை ஒற்றி அருளியமையை திருவுள்ளத்தில் கொண்டே திருமங்கை ஆழ்வாரும் வலங்கை ஆழி இடங்கை சங்கமுடையான் ஊர் நலங்கொள் வாய்மை அந்தணர் வாழும் நறையூரே என்று பாடியுள்ளார் என்பதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நில்லாமல் இளங்கன்று பயமறியாது என்பதற்கேற்ப திருமங்கை ஆழ்வாரின் தோள்களில் பெருமாள் சங்கு சக்கர பொறிகளை அருளியமையை வேதமும் கொண்டாடுகிறது என்று அவர் சொன்னார்.
उद्धर्षय मघवन्नायुधान्युत्सत्मनां मामकानां महागुंसे
என்ற யஜுர்வேத மந்திரத்தை மேற்கோள் காட்டினார். அப்ரதிரதம் என்ற யஜுர்வேத பகுதியில் வரும் மந்திரம் இது. மகவன் பற்பல மாயங்கள் செய்யவல்ல நறையூர் நம்பியே, ஆயுதானி உத்ஹர்ஷ்ய திருமங்கை ஆழ்வாரின் தோள்களில் சங்கு சக்கர பொறிகளை ஒற்றி அதன் மூலம் அந்த திவ்யாயுதங்களுக்கு மகிழ்ச்சி அளித்தவனே என்று கூட இந்த வேத வாக்கியத்துக்கு பொருள் கொள்ள இடமுள்ளது என்று விண்ணப்பித்தார்.
திருமங்கை ஆழ்வாரின் தோள்களில் ஸ்பரிசத்தால் பெருமாள் கையில் உள்ள திவ்யாயுதங்கள் மகிழ்ச்சியடைந்தன என்று இந்த வேத வாக்கியம் குறிப்பிடுவதாக ரசிப்பதற்கு இடமுள்ளது என்றும் கூறினார். ஆனால் பேசிய பின் பல மகான்கள் நிறைந்த சபையில் வேத மந்திரத்துக்கு புதிதாக ஏதோ அர்த்தம் சொல்லிவிட்டோமே, யாராவது கண்டிப்பார்களோ என்று லேசான அச்சம் அவரது மனதில் உண்டானது. அப்போது சபையில் வீற்றிருந்த திருச்சித்திரக்கூடம் டாக்டர் AVR சுவாமிகள் சற்று நேரம் மௌனமாகவே இருந்துவிட்டு அதன் பின், உன்னை பாராட்ட வார்த்தைகள் தேடிக்கொண்டிருந்தேன், அதனால் தான் எதுவும் பேசவில்லை, உண்மையிலேயே இது மிகவும் பொருத்தமான ஆழ்ந்த அர்த்தம் என்று பாராட்டினார். மேலும் ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யத்தில் வைஸ்வானராதிகரணம் என்னும் பகுதியில் வேதங்களில் உள்ள அனைத்து தேவர்களின் பெயர்களுமே உண்மையில் நேரடியாக திருமாலை குறிப்பதாக கருதி தியானிக்கலாம் என்ற வழியை காட்டியுள்ளாரே. அக்னி என்றால் இலக்கண ரீதியில் இருளில் முன்னே வழி நடத்தி செல்பவர் என்று பொருள். ஞான ஒளி தந்து அறியாமை இருளை கடக்க உதவும் திருமாலையே அக்னி என்று வேதம் சொல்வதாக கொள்ளலாமே. இந்திரன் என்றால் அனைத்து உலகங்களுக்கும் தலைவன் என்று பொருள். பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகமும் ஆளும் திருவரங்கநாதனையே இந்திரன் என்று வேதம் சொல்வதாக கொள்ளலாமே. இதுபோல் வாயு, வருணன், ப்ரஹஸ்பதி உள்ளிட்ட எல்லா பெயர்களும் திருமாலை குறிக்கும் தன்மை கொண்டவை என்று ராமானுஜரே காட்டியுள்ளார். அந்த வழியை அடியொற்றி நீ பேசியிருக்கிறாய் என்று டாக்டர் UV வெங்கடேஷை பாராட்டினார். எனவே இந்திரன், சந்திரன், சூரியன், வாயு என எந்த தேவதையின் பெயரை சொன்னாலும் அது அவரவர்களுக்குள்ளே உறையும் திருமாலை குறிக்கும். அவர்களை குறித்து செய்யும் வேள்விகளால் உகப்பவரும் திருமாலே. அந்தந்த தேவதைகளுக்குள் திருமால் இருந்து கொண்டு அந்தந்த வேள்விகளுக்கான பலன்களை அவர்கள் மூலம் திருமாலே அருள்கிறார். இப்படி அனைத்து தேவதைகளை குறித்த வேள்விகளாலும் ஆராதிக்கப்படுபவராக திருமால் இஜ்யக என்று அழைக்கப்படுகிறார். இஜ்யக என்றால் வேள்விகளால் ஆராதிக்கப்படுபவர் என்று பொருள். அதுவே சகஸ்ரநாமத்தின் 447வது திருநாமம். இஜ்யாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் செய்யும் அனைத்து வழிபாடுகளையும் திருமால் ஏற்று அருள் புரிவார். நாராயண நாராயண.